கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் யோவான் பதினாலு பதினெட்டு. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். ஆம் பிரியமானவர்களே, இது மிகவும் நமக்கு ஆறுதல் தருகிற ஒரு வசனம். இது இது தமிழை காட்டிலும் ஆங்கிலத்தில் மிக அழகாக எழுதப்பட்டுள்ளது. I will not leave you as orphans என்று. ஆம், நான் உங்களை அனாதைகளாக விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம் நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர் பார்த்தீர்களா? அவர் நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களையும் நம்முடைய வேதனைகளையும் அறிந்தவர். அதனால்தான் அவர் நொறுங்குண்ட இருதயத்தோடு வேதனையோடு இருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், மற்றவர்கள் எல்லாரும் உன்னை அனாதையாக விட்டுவிட்டு சென்றதைப் போல நான் உன்னை விட்டு விட்டு போய்விட மாட்டேன் என்று, உன்னிடத்தில் நான் வருவேன் என்று நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார். நமக்கு எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும் நாம் கண்ணீர் விட்டு கதறி தனிமையில் அழும்போது ஒரு அனாதையைப் போலவே உணர்வோம். எவ்வளவு பேர் இருந்தாலும் சில வேளைகளில் யாராலும் உதவி செய்ய முடியாத நிலைமையில் இருக்கும்போது என்ன செய்வது, எப்படி செய்வது, எங்கே போவது என்று திக்கற்று போய் திரியும் போது தேவ பிள்ளைகளே, உங்களை அன்போடு அரவணைத்து ஆறுதல் படுத்த நம் தேவன் உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள். நான் பதினைந்து வயதில் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து தேவனுடைய பிள்ளையாக மாறினேன். இன்று எனக்கு ஐம்பத்தி நான்கு வயதாகிறது. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் ஆகிறது. ஆனால் என் வாழ்க்கையை அடிக்கடி திரும்பி பார்ப்பேன். ஒரே ஒரு நாள், ஒரு நிமிடம் ஆண்டவர் நம்மை விட்டு பிரிந்து போனாரா என்று. இல்லவே இல்லை தேவ பிள்ளைகளே. நம் தேவன் நம்மை விட்டு பிரிந்து போய்விட்டால் ஒரு நொடி கூட அவர் நம்மை விட்டு பிரிந்தால் நாம் நிர்மூலமாகி விடுவோம். ஆம் தேவ பிள்ளைகளே, யார் உங்களோடு இருக்கிறார்களோ இல்லையோ, நம் தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். அவர் சொல்லியிருக்கிறாரே, நான் உங்களை திக்கற்றவர்களாக அனாதைகளாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று. அவர் நம்மை ஒருபோதும் கைவிடாத நம் நேசர். அவர் அவ்வளவாய் நம்மை நேசிக்கிறார். நம்மில் அவர் அன்பு கூறுவதனால்தானே சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இல்லாவிட்டால் நம்மால் அவருக்கு என்ன லாபம் இருக்கிறது? இந்த வானமும் பூமியும் அதில் உள்ளவைகள் எல்லாம் அவருடையது. நாம் ஏதாகிலும் அவருக்கு கொடுப்போம் என்று அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறாரா? இல்லவே இல்லையே. வானமும் பூமியும் அவருடையதுதான். அவர் நம்மேல் வைத்த அளவில்லாத அன்புக்காக மட்டுமே நம்மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீ யாராயிருந்தாலும் சரி, நீ அனாதை அல்ல, திக்கற்றவர்கள் அல்ல. உன்னை நேசிக்க இயேசு உண்டு. உனக்கு உதவி செய்ய அவரால் முடியும், கட்டாயம் செய்வார். அதை விசுவாசித்து அவரையே பற்றிக்கொள். பின் பாருங்கள், தேவ அன்பை ருசித்து மகிழ்வீர்கள். கலங்காதீர்கள். நான் உங்களை திற்றவர் திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னவர் உண்மையுள்ளவர். அவர் அப்படியே செய்வார். அவர் அன்பான தேவன், அப்படியே உங்களை தேற்றுவார். ஆமீன். ஹல்லேலூயா. God bless you.